தமிழகத்தில் நாலாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது டாஸ்மாக் மதுபான கடைகள் சில்லறை மது விற்பனையில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த கடைகள் மூலம் சராசரியாக தினமும் எண்பது கோடியும் வார விடுமுறை நாட்களில் நூறு கோடி வரையிலும் மதுபானங்கள் விற்பதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. இதன் மூலம் தமிழக அரசுக்கு வருமானம் தேடித் தருவதில் டாஸ்மாக் மதுக்கடைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றது என்றால் அது மிகையல்ல. தற்போது டாஸ்மாக் கடைகளில் ஆய்வு நடத்துவதற்கு காகித படிவங்களே பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் முதல் முறையாக டாஸ்மாக் மதுக்கடைகளில் ஆய்வு நடத்துவதற்காக தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை தமிழ்நாடு இ கவர்னன்ஸ் மூலமாக டாஸ்மாக் ஆய்வு செயலி ஒன்றை உருவாக்கியுள்ளது. இந்த புதிய செயலி மாநிலத்தில் உள்ள அனைத்து டாஸ்மாக் மதுபான கடைகளுக்கான புவியியல் தகவல் அமைப்பை ஜிஐஎஸ் அடிப்படையாக கொண்டது. இது கடையில் ஊழியர்கள் பணிக்கு வந்துள்ளார்களா, சரக்கு கையிருப்பு எவ்வளவு உள்ளது, தொண்ணூறு நாட்களுக்கும் மேலான இருப்பு பதிவுகள் என்ன, விலைப்பட்டியல் நிலவரம், சிசிடிவி கேமராக்கள் செயல்பாடு, பல்வேறு பதிவேடுகள் பராமரிப்பு, சுருக்கமாக சொன்னால் ஒரு கடையின் ஒட்டுமொத்த செயல்பாட்டையும் அறிய உதவுமாம். இது பற்றி டாஸ்மாக் நிறுவன வட்டாரங்கள் கூறியதாவது: மதுக்கடைகள் ஆய்வுக்கு தற்போது முதல் முறையாக இன்ஸ்பெக்ஷன் ஆப் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த செயலியை ஒரு மாத காலத்துக்கு சோதனை அடிப்படையில் பயன்படுத்த உள்ளோம். இந்த செயலியில் ஒவ்வொரு டாஸ்மாக் கடைக்கும் வழங்கப்படும் மதுபானங்களில் அனைத்து விவரங்களும் இருக்கும். ஆய்வு அதிகாரிகள் கையில் எந்த படிவத்தையோ காகிதங்களையோ எடுத்துச் செல்ல தேவையில்லை. கடைக்கு சென்று ஆய்வு அட்டவணைகள், சரிபார்ப்பு பட்டியல்கள் மற்றும் சரக்கு கையிருப்பு போன்ற தகவல்களை பெற்று பதிவு செய்யலாம். அனைத்து மூத்த பிராந்திய மேலாளர்கள், சிறப்பு பறக்கும் படைகள், மாவட்ட மேலாளர்கள் மற்றும் உதவி ஆணையர்கள் கலால் செயலி அம்சங்களை புரிந்து கொண்டு பதிவு செய்ய தேவையான பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. இன்ஸ்பெக்ஷன் ஆப் விரைவில் முழுமையாக செயல்படுத்தப்படும். இந்த செயலி மூலம் கள அலுவலர்கள் விற்பனை அல்லது இருப்பு கண்காணிப்பில் ஏதேனும் முறைகேடுகள் நடந்தால் உடனடியாக டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் புகார் அளிக்க முடியும். இவ்வாறு டாஸ்மாக் நிறுவன வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது.